நம்ம கடையில் பிரியாணி எப்படி ஃபேமஸோ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் தர கத்திரிக்காய் ஊறுகாய் அதை விட ஃபேமஸுங்க. நிறைய பேர் நான் தனியாக கூட பணம் தரேங்க, இந்த கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் கட்டி கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இந்த கத்திரிக்காய் மெத்தட் எப்படி செய்கிறோங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கத்திரிக்காவை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ ஒரு முந்நூறு பேருக்கு செய்கிறோம். ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெயை நான் ஊற்றிருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேங்க. அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கட் பண்ணி வச்ச பத்து கிலோ கத்திரிக்காவை நம்ம இதோட ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி மூடி போட்டுடுறோங்க. மூடி போட்டோன்னா ஓரளவுக்கு ஆவி வந்து வதங்கினோடனே பாதியாக குறைஞ்சிரும். பூண்டும் உப்பும் போட்டிருக்கேங்க. அரைச்ச பூண்டும் கல் உப்பும் போட்டிருக்கேன். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் வரைக்கும் போட்டிருக்கேன். கால் கிலோ பூண்டு போட்டிருக்கேன். அஞ்சு கிலோ தக்காளி, அஞ்சு கிலோ வெங்காயத்தை இப்போ நம்ம ஆட் பண்ணிடுறோம். கத்திரிக்காய் பாதி வதங்கின பின்னாடி இதை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் கத்திரிக்காய் பேஸ்ட் மாதிரி நல்லா கிடைக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா நல்லா கரைஞ்சி இந்த பக்குவத்துக்கு வந்துருங்க. ஒரு முக்கால் பக்குவம் இந்த மாதிரி வந்த உடனே ஒன்றே கால் கிலோ மல்லித்தூள், கால் கிலோ மிளகாத்தூள், நூறு கிராம் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா கலக்குங்க. நல்லா திக்காக வரும். அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஸ்டேஜில். அதனால் கைவிடாமல் கிண்டுங்க. அரை கிலோ புளியை சுத்தமாக கொட்டை கட்டை கோதுகுது இல்லாமல் கரைச்சி இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஊறுகாயிலேருந்து லேசாக எண்ணெய் விட ஆரம்பிக்கும். கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் கிண்டிட்டு ஃபுல் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் அடுப்பு அணைச்சிடலாம். கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இந்த டேஸ்ட்டை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஜீனியோ அல்லது வெல்லமோ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக வரும்.